வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். நான் ஆங்கில ஆசிரியர், கெடார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆங்கில ஆசிரியராக பணிபுரிகிறேன். ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா வானவில் மன்ற கருத்தாளர். அவர் எப்போ வந்தாலும் வகுப்பறை ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். மாணவர்கள்லாம் ரொம்ப அவங்களுடைய பங்கெடுப்புன்றதுன்னா ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் எங்களுக்கு. தியரியாகவும் அவர் கொடுக்குறாரு, ஈவன் ப்ராக்டிக்கலாகவும் கொடுக்குறாரு. ஸோ மாணவர்கள் ரொம்ப ஈகராக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அவங்க அந்த கேள்வி அவர் கேட்குற விதம், அவங்களுக்குள்ள இந்த இன்ட்ராக்ஷன்ன்றது ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. அது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். அது இந்த மாதிரி ஒரு ரோல் மாடலாக அவர் அவருடைய கிளாஸை ஒரு ரோல் மாடலாக எடுத்துக்கிறோம். ஏன்னா அட்டன்டிவாக இருக்கிறாங்க கிளாஸில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அட்டன்டிவாக இருக்கிறாங்க. அவர் சொல்கிறத அப்படியே கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுறாங்க. எவ்வளோ பேர் இருந்தாலும் அவருடைய டீச்சிங்கால் அதை அப்படியே கட்டுப்படுத்துகிறார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அவருடைய கிளாஸ் வந்து பார்க்கும்போது. ஈவன் நாங்களே கூட ஒரு சில விஷயத்த அவர் சொல்லும் போது தெரிஞ்சுக்கிறோம். என்ன அடிப்படையில் ஆங்கில ஆசிரியர்ன்றதால நம்ம அவர் சொல்கிற விஷயம் ஒரு சிலதுனா எனக்கு புதுமையாக இருக்குது. ஏற்கனவே தெரிஞ்சது, அதில் ஒரு புது இலக்கணத்தை அவர் கொடுக்குறாரு. அதை எளிமையாக புரிய வைக்கிறார் மாணவர்களுக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு ஆசிரியர். ஒவ்வொரு மாதமும் தவறாமல் அவர் வந்து மாணவர்களுக்கு நடத்தும் அந்த வகுப்பறை ரொம்ப செம்மையாக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. எல்லாருக்கும் அது போய் சேருது. ஃபீட்பேக் கொடுக்கும்போது எல்லாமே எங்களுக்கு புரியுதுன்றாங்க. நாங்கள் ஈவன் நாங்கள் நடத்தும் போது கூட ஒரு சில டவுட்ஸ்லாம் வரும். நான் அவர் நடத்தும் போது அவர் அந்த போர்டில் கொடுக்குற அந்த ஒர்க்கு, அவர் கொடுக்குற லாஸ்ட்டாக ஒரு சில முக்கியமாக அந்த மேஜிக்னா ஒரு சில ஒரு சில மேஜிக்லாம் கொடுக்குறாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஈவன் சயின்ஸு, ஸ்பெசிஃபிக்காக சயின்ஸு, மேக்ஸு. எனக்கு அடிப்படையில் மேக்ஸ்லாம் வராது. ஆனால் அவர் சொல்லும் போது அதை கற்றுக்கணுன்ற ஆர்வம் அதிகமாக தூண்டுதல் ஏற்படுத்துகிறாரு. சின்ன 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 விஷயத்தை எளிமையாகவும் கஷ்டமான விஷயத்தை கூட எளிமையாக புரிய வைக்கிறாரு. அறிவியலும் சரி, கணக்கு கணிதமும் சரி, ரொம்ப எளிமையாக அற்புதமாக நடத்துகிறாரு. மாதம் மாதம் வந்து எங்களுடைய மாணவர்களுக்கு சிறந்த வழிகாட்டியாகவும் சிறந்த முறையில் வகுப்பு கையாளும் திறன் அவர்கிட்ட இருக்கு. வகுப்பறையே கையாளும் திறன்ன்றது அவர்கிட்ட இருந்து ஒரு சில விஷயத்தை கத்துக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அவரு மாதம் மாதம் நாங்கள் தவறாம அவருடைய கிளாஸை வந்து கவனிப்போம்.
மிகவும் அற்புதமான நபர், ரொம்ப ஆக்டிவாக இயங்கக்கூடியவர். பேசிக்காகவே ரொம்ப ஆக்டிவாக பசங்களை அந்த கண்ட்ரோல் பண்ணுற விதமும் ஒரு புதுமையான விதத்தில் பண்ணுவார். ரொம்ப ஹார்ஷாக நாங்கள் கூட திட்டுவோம், அவர் அந்த மாதிரி திட்ட மாட்டார். ரொம்ப அன்பாகவும் அரவணைப்பாக பேசி மாணவர்களை வகுப்பறையில் ஒரு அட்டன்டிவாக உட்கார வைக்கிறதுக்காக அவர் எடுக்கிற முன்னெடுப்பு ரொம்ப பாராட்டத்தக்கது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நன்றி சார். நன்றிங்க சார். Thank you.